என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசமபாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனையின் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வாக்குத்தத்தத்தின்படி சில காரியங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். அப்போ இந்த நாட்களில் ஒரு காரியத்தை நம்ம திரும்ப ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். வானத்தின் பலகணிகளை திறக்க கர்த்தர் ஆசீர்வதித்து கொண்டு தான் இருக்கிறார். சபை காரியங்களாக இருக்கட்டும், குடும்ப காரியங்களாக இருக்கட்டும், பிள்ளைகளுடைய காரியங்களாக இருக்கட்டும், எல்லா காரியத்தையும் ஆசீர்வதிக்கிற ஒரு தேவன் என்ன பண்றார்? இருக்கிறார். எப்படி நம்மளை ஆசீர்வதிக்கிறார்? வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வதிக்கிற தேவன் என்ன பண்றார்? இருக்கிறார். வானத்தில் இருக்கிற ஜன்னலை திறந்து ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது அதை எப்படி மொழிபெயர்க்கிறாங்க சொல்லும்போது, வானத்தில் இருக்கிற அந்த பொக்கிஷ சாலையை திறந்து நம்மளை என்ன பண்றாரு? ஆசீர்வதிக்கிறார். ஆமென். அப்ப ஆசீர்வாதம் என்பது நம்முடைய வாழ்க்கையின் பங்கமா இருக்குது, நம்முடைய குடும்பத்தின் பங்கா இருக்குது. அப்ப நான் வளமான வாழ்வு, நலமான வாழ்வு வாழ முடியுமான்னா வாழ முடியும்னு பைபிள் சொல்லுது. நான் இருக்கிற மாதிரி இருக்க முடியாதுன்னு பைபிள் சொல்லுது. அப்ப இருக்கிற மாதிரி நான் இருக்கிறேன்னா இருக்கிறத நான் விசுவாசிச்சு கொண்டு இருக்கிறேன். இல்லாதவைகள் இருக்கிற போல அழைக்கிற தேவனை நான் விசுவாசிக்க தவறி விடுகிறேன். நான் விசுவாசிக்க தவறும் போதெல்லாம் அந்த விசுவாசத்தின் மூலமாக விசுவாசிக்க தவறும் போதெல்லாம் அந்த விசுவாசம் இல்லாமல் போனாலும் எனக்கு நன்மை என்ன பண்ணாது? வராது. அப்ப இங்க சொல்றாரு, நீ என்கிட்ட டெஸ்ட் பண்ணி பாருப்பா, வானத்தின் பலகை நான் திறக்கிறேன்னா திறக்கலையா? அப்பொழுது எப்பொழுது? காணிக்கை தசமபாகத்தையும் செலுத்தும் போது. அப்ப நான் ஒன்றை செலுத்தும் போது கர்த்தரை நான் ஆசீர்வதிக்க போதுமானா இருக்கார். உடனே இப்படி யோசிச்சிடக்கூடாது, உலகத்துல யோசிக்கிற மாதிரி, ஓ நான் கொடுத்தாதான் கர்த்தர் கொடுப்பாரா அப்படின்னு அப்படின்னு இல்லை. அவர் கொடுக்கிறவரா இருக்கிறார், அதை பெற்றுக்கொள்வதற்காக நான் கொடுக்கிறேன். அப்ப அவர் எனக்கு கொடுக்கிறவரா இருக்கிறார். அவர் குணம், அவருடைய சுபாவம் எல்லாமே அவருக்கு நமக்கு கொடுக்கிறார். ஏன்னா அவரே நமக்காக கொடுத்திருக்கிறார். அவர் சொல்றார், மற்ற எல்லாரும் உனக்கு அருளாது இருப்பது எப்படி? அப்ப இன்னைக்கு முடிவு பண்ணணும், வானத்தின் பலகணிகளை கர்த்தர் திறக்க போதுமானவராய் இருக்கிறார், திறந்து என்னை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். அவர் ஆசீர்வதிக்கத்தான் நான் கொடுக்குறேன். எத்தனை பேர் ஆமென் சொல்லுது? டக்குன்னு இப்படி நினைச்சிடாதீங்க. இப்ப விலை நிலத்துல விதைக்கிறாங்க இல்லையா, அது விளையவே இல்லைன்னா யாராவது விதைப்பாங்களா? விதைக்க மாட்டாங்க. அது விளை நிலமா இருக்குது, அது விளையுது, விளைச்சலை கொடுக்குது. அது மகசூல இதை விட இது வரைக்கும் இல்லாத மகசூலை என்ன பண்ணுது? அப்ப அது அந்த நிலமே விளையிற நிலம். ஆமென். அதனால நான் விதைக்கிறேன். அது விளையவே இல்லைன்னா விதைக்கவே. அப்ப இன்னைக்கு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா, நான் கொடுக்கறதால கர்த்தர் நான் ஆசீர்வதிக்கல, அவர் ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறார். ஆமென். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக நான் விதைக்கிறேன். இங்க சொல்றாரு, ஏன் என்ன வஞ்சிக்கிறீங்க? உன்னை ஆசீர்வதிக்கும்படியா நான் வச்சிருக்கிறேன்ப்பா. நமக்காக கர்த்தர் ஆசீர்வாதம் வச்சுக்கிறாரு. அந்த ஆசீர்வாதத்தின் கொள்ளையை நீ அனுபவிப்பதற்கு பதிலாக எனக்கு கொடுக்க வேண்டியதை நீ கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறங்கிறார். ஹல்லேலூயா. அப்ப கர்த்தருக்காக கொடுக்கக்கூடியதை நான் கொள்ளடிக்க கூடாது, கர்த்தருக்காக கொடுக்க வேண்டியதை நான் கொடுத்து கர்த்தரையே கொள்ளையடிக்கணும்.
சத்தத்தை காணுமே. நல்ல வேலை நல்லா விளைவிக்கணும். நான் கர்த்தருக்காக கொடுக்கும் போதெல்லாம், நிலத்துல விதைக்கும் போதெல்லாம் அது பல மடங்கு பெருக்க பெருக்கத்துல எனக்கு என்ன பண்ணுது, வருகிறது. கண்டிப்பா அது வரும். எவ்வளோ விதைக்கிறோமோ அவ்வளோ வருது இல்ல, அதற்கு மேலாக தான் என்ன பண்ணுது, வருகிறது. பழைய ஏற்பாடு காலத்துல தான் அந்த பத்து பர்சன்ட் சொல்லுது. புதிய ஏற்பாடு காலத்துல சொல்லவே இல்லைன்னு சொல்லி எல்லாம் நினைக்கிறாங்க. பழைய ஏற்பாடுல தான் தசம பாத்தி சொல்லுது, புதிய ஏற்பாட்டுல அதை பத்தி சொல்லவே இல்லை, அதனால கொடுக்க வேணாம். இப்ப இதெல்லாம் எதை எடுக்கிறாங்கன்னா புதிய ஏற்பாடு சொல்லி எடுக்க கொடுக்குறேன். அங்க எங்க சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, கட்டாயமாயும் அல்ல, வெசனமாயும் அல்ல, அவன் அவன் மனதில் நிமித்தபடி. அப்ப ஒரு அளவுல வைக்காதப்பா, உனக்குள்ளார நீ எப்படி வாழுன்னு நினைக்கிற, எப்படி உயருன்னு நினைக்கிற, எப்படி மேன்மையா இருக்குன்னு நினைக்கிற, எந்த நன்மையை பெற்றுக்கொண்டு நினைக்கிற, அந்த நன்மைக்கேற்ற விதையை நீ என்ன பண்ணு, விதை. ஆமென்.